தீயவா நீ என் தூயவா அத்தியாயம் 10. ஊரடங்கிய வேளை தீயவனின் வீடு அரவமில்லாமல் கிடந்தது. தீயவன் நிம்மதியாக அவன் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தான். இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தாரோ தேவகி. தன் மகனின் மேலறையை பார்த்தார். அறை பூட்டி கிடந்தது. கையில் மருந்தை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென்று பின்னால் இருக்கும் துளசியின் அறை நோக்கி ஓட்டமும் நடையுமாக போக ஆரம்பித்தார். மனமே கொள்ளவில்லை. பச்சை பெண் இத்தனை ரணத்தை தாங்க வேண்டுமா? இவளிடம் சொன்னாலும் கேட்க மறுக்கிறாள். அவனிடம் சொல்லவே முடியாது. பாவி, எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறான். நான் பெத்தவனாகிட்டானே, அதனால தான் பேச்சோட என்னை விடுறான். இல்ல எனக்கும் இதே நிலைமைதான். மனுஷனை மனுஷனாவே மதிக்க தெரியாத மிருகமா இருக்கானே கடவுளே. இந்த புள்ள வாழ்ந்தா உங்கூட தான் வாழுவேன்னு அடம்பிடிக்கிறா. இவன் அவளை புல்லா கூட பார்க்க மாட்டேங்கிறான். இதுல நான் என்னத்தை செய்யணும், எனக்கே ஒன்னும் புரியலையே என்று புலம்பிக் கொண்டே துளசியின் அரைக்கதவை தட்டப்போக அது திறந்தே கிடந்தது. தேவகி உள்ளே நுழைய பாயில் சுருண்டு படுத்து கிடந்த துளசி வலியில் அணத்தி கொண்டு தூங்காமல் அங்கேயே உருண்டபடி இருந்தாள். அம்மாடி துளசி என்றதுமே பட்டென கண்களை திறந்தவள், அத்தாச்சி வலிக்குது, நீயும் உன் மகனுக்கு தானே ஒத்து ஊத்துற, போன்னு சொன்னதும் உன் பாட்டுக்கு போயிட்ட, எவ்வளவு நேரம் அழுத்தினாரு தெரியுமா, கையெல்லாம் கண்ணாடி துண்டு போயிடுச்சு, முடிஞ்ச மட்டும் கண்ணாடியெல்லாம் எடுத்தேன், ஆனா வலி தாங்க முடியல பாரேன், என் கையெல்லாம் வீங்கி போச்சு என்று உதட்டை பிதுக்கிக் கொண்டு துளசி தன் கையை நீட்ட, ஐயோ என்று கண் கொண்டு பார்க்க முடியாமல் தேவகி கண்கள் கலங்கி போய் அவளருகே வந்து அமர்ந்து கையை பிடித்து ஊத, நல்ல வேலை கையோடு போச்சு, அவர் சொன்னது மாதிரி முகத்தை வச்சு அழுத்தியிருந்தா என் முகம் நெல்லு நடவு செய்யற வயல் கணக்கா ஆகியிருக்கும் என்று அந்த வழியிலும் கூட சிரிக்கும் அவளை சாதாரண பெண்ணாக அவரால் கடக்க முடியவில்லை. என்ன ஒரு காதல் வைராகியம், பிரமிக்கத்தான் வைத்தாள் அவள். ஆனால் இவள் காதலுக்கு அவன் தகுதியே இல்லாதவனே. இதுக்குத்தான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், அவன் பக்கத்துல போகாதன்னு. அவன் ஒரு வெறி பிடிச்ச நாயி, பக்கத்துல போனா கடிச்சு வச்சிருவான். சொன்னா கேட்டாதானே, நல்லா வாங்கிக்கிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க. நான் போகலைன்னா இந்த பீங்கானெல்லாம் ஐத்தாங்காலையில தானே குத்தி இருக்கும். நானாவது பரவாயில்ல, வீட்டுல கிடக்கிறவ. அவரு 4 வேலைக்கு போறவரு, காலை காயத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்வார் அவரு? அதோட காட்டுல வளர்ந்த எனக்கு இதெல்லாம் ஒன்றும் செஞ்சிடாத அத்தாச்சி, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்ய? நீ அவனை பத்தி யோசிச்சா போதுமா? எப்போடி நீ உன்னை பத்தி யோசிக்க போற? கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு துளசிமா, நீங்க வாழ்ற அந்த காடு மாதிரி இந்த ஊர் இல்ல. இந்த ஊர்ல உள்ள மக்களும் உங்களை மாதிரி வெள்ளந்தி கிடையாது தங்கம். ஐயா ஆரம்பிச்சிட்டியா தாச்சி? என் புருஷனை குறை சொல்றதே உனக்கு வேலையாகி போச்சு. மருந்து தானே போட வந்த நீ, மருந்து போடு, கண்டத்தை பேசிக்கிட்டு என்னை கோபப்படுத்தாத. உன் புருஷனை ஏதாவது சொன்னா உனக்கு கோபம் வந்துருமே. நாளைக்கு காலையில கிளம்பி இரு, ஹாஸ்பிட்டல் போய் ஒரு செப்டிக் ஊசி போட்டுட்டு வந்துருவோம். அதோட கண்ணாடி துண்டு ஏதாவது உள்ள இருந்தா அவங்க எடுத்து விட்டுருவாங்க. துளசியோ யோசனையாகவே உட்கார்ந்திருந்தாள். நான் உங்ககிட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன யோசனையாவே உட்கார்ந்திருக்க?
இல்ல, ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஐத்தானுக்கு என் மேல உள்ள கோபம் போகவே இல்லையே. இப்படியே போனா என் நிலைமை என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவனுக்கு உன் மேல பிரியமே வரப்போறது இல்லைன்னு அர்த்தம். பேசாம உன் ஊருக்கு போயிரியா நீ? இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல. அத்தையே கொண்டு போய் விட்டுட்டு வரேன். எப்படா வாயை திறப்பா, கொண்டு போய் ஊர்ல தள்ளிட்டு வந்துடலாம்னு காத்துக்கிட்டே இருப்பியா அத்தாச்சி? ஒரு வழி சரிப்படலைன்னா அப்படியே இன்னொரு வழியை நம்ம கண்டுபிடிச்சு தான் போகணும். உன்னோட யோசனை எதுவுமே சரியா வரல. அப்ப இனிமே என் யோசனைப்படி தான் நான் நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதானே, நீயாவது திருந்துறதாவது. படுத்துக்கோ, அத்தை காயத்தை தடவி விடுறேன், வலி குறையும். அவளை பாயில் படுக்க வைத்து இரவு முழுக்க அவள் காயத்திற்கு மருந்து போடுவதும் வருடி விடுவதுமாகவே தேவகிதான் பார்த்து கொண்டார். யோ, எனக்கு பரிகாரம் சொல்றதுக்கு வீட்டுக்கு வான்னு சொல்லிவிட்டா சுகர் ஏறிடுச்சுன்னு வந்து ஹாஸ்பிட்டல் பெட்டில் படுத்து கிடக்கிற நீயே உனக்கே 4 பேர் பரிகாரம் சொல்லணும் போல இருக்கு என்று உடல்நிலை சரியில்லாமல் கிடந்த ஜோஷியரை பார்க்க மருத்துவமனை வந்த தீயவனோ அவன் அருகில் உட்கார்ந்தான். எனக்கு இப்ப பரவாயில்ல சார், 2 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ இருந்தா என்ன, செத்தா எனக்கு என்னையா? முதல்வர் 4 அடி ஏறி வந்தா 4 அடி சறுக்கி போயிடுறான். நேத்து வரைக்கும் சரி சரின்னு மண்டையாட்டுனா இன்னைக்கு இன்னும் யோசிக்கணுங்கிறான். 10 நாள் டைம் கொடுன்னு சொல்றான்யா. இது சரியா வரும்னு தோணல. நீதான் ஜெகஜால கில்லாடியாச்சே. என்னோட ஜாதகத்தை இன்னொரு தடவை புரட்டி பார்த்து ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமான்னு பாரியா. இப்ப வா, 2 நாள் கழிச்சு. இப்ப பார்த்தா சுகர்ல சாவ, இப்ப பார்க்கலைன்னு வெய்யே என் கையால சாவ. புடி. காணாமல் போன தன் ஜாதகத்தை அன்று துளசி கையிலிருந்து பிடுங்கி வைத்திருந்தான். அவர் எழும்பி அமர்ந்து அவன் ஜாதகத்தையும் முதல்வர் மகள் ஜாதகத்தையுமே இணைத்து பார்த்துவிட்டு, இந்த பொண்ணுக்கு பாவ ஜாதகம் இருக்கு சார். அந்த கரும வேறையா? அவளை கட்டுனா என் உயிருக்கு ஆபத்து வருமா? பதவிக்கு வரும். வாட்? நீங்க கட்டி வச்சிருக்கிற சாம்ராஜ்யம் சரியும். ஓ, ஒழுங்கா பார்த்து சொல்லியா, வேற வழி இல்லையா? ஏன் இல்லை? ஒரு வழி அடைச்சா இன்னொரு வழி திறக்குமே. திறக்கலைன்னா உன்னை கொன்னுடுவேன்னு தெரிஞ்சா சரி. சிஎம் மருமகாக என்ன வாய்ப்பு? இன்னும் ஒரு பாவம் செய்யணும். பாவ ஜாதகத்துக்கு இணையா ஒரு பாவத்தை கூட்டணும். என்ன? தீயவன் கண்ணை சுருக்க, எல்லா பாவத்தையும் அசால்ட்டா செஞ்ச நீங்க ஒரே ஒரு பாவத்தை மட்டும் விட்டு வச்சிருக்கீங்களே, அந்த பாவத்தை செய்யணும். ஜோஷியர்னாவே புரியாம பேசணும்னு ஏதாவது உங்க சங்கத்துல சட்டம் போட்டு வச்சிருக்கீங்களா? புரியும்படி சொல்லியா. கொலை பண்ணிட்டேன், அடுத்தவனை கெடுத்தும் விட்டுருக்கேன், பதவிக்காக அல்ற சில்ற வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டேன், என்னோட ஆதாயத்துக்காக துரோகம் கூட பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத பாவமா அது என்ன என்று தீயவன் நாடியை தடவிக்கொண்டே யோசிக்க, அருகே இருந்த பலராமோ, எனக்கு தெரிஞ்ச பொம்பளை சகவாசம் மட்டும்தான் உனக்கு இல்லாத ஒரே ஒரு நல்ல பழக்கம். ஜோஷியர் கண்களை அகல விரித்து அவன் சொல்வதை ஆமோதிப்பது போல தலையாட்டி, ஆமாயா, அந்த பொண்ணுக்கு நீங்க தாலியை கட்டணும்னா நீங்க கண்ணி கழிஞ்சிருக்கணும். யோ, புரோக்கர் மாதிரி பேசாதையா நீ. நான் கண்ணி கழியறதுக்கும் அந்த பொண்ணை கல்யாணம் கட்டுறதுக்கும் என்னையா சம்மந்தம்?
ஒரு பொண்ணுக்கு நீங்க தாலியை கட்டுனா அரசியல்வாதியா ஆகிடுவீங்கன்னு சொன்னேன், ஆனீங்களா இல்லையா? அதே போலத்தான் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கு. அந்த பாவ ஜாதகத்தோட உங்க ஜாதகம் சேரணும்னா, உங்களுடைய யோகம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னா நீங்க இந்த பாவத்தையும் செஞ்சுதான் ஆகணும். நீங்க கண்ணி கழிஞ்ச அடுத்த நிமிஷம் முதல்வரே உங்களுக்கு ஃபோன் போட்டு கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்கலைன்னா என்ன உங்க கையால கொன்னுடுங்க சார் என்ற ஜோஷியரை கண்ணை சுருக்கி பார்த்து கொண்டே பலராமை எட்டி பார்த்தான் தீயவன். பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை, அரசியலாசை, அரியாசனை மீது இருந்த தீரா ஆசை என்று அத்தனை ஆசையும் இருந்தவனுக்கு இந்த பெண்ணாசை மட்டும் கிடையவே கிடையாது. ஓ, ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு சார். நீங்க கலக்க போற முதல் பொண்ணு உங்களை மாதிரி உடல் அளவுல தூய்மையான பொண்ணா இருக்கணும். தூய ரத்தத்தோட உங்களோட தீய ரத்தம் கலக்கும்போது நீங்க எதிர்பார்த்தது, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது, எதிர்பாராதது எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். குறுகிய காலத்துக்குள்ள நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு இடத்துக்கு போகக்கூடிய சக்தியை அந்த பொண்ணுடைய தூய்மை உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு முறை அந்த பொண்ணோட நீங்க கலக்கும் போதும் உங்க அதிர்ஷ்டம் வீட்டு வாசலையே வந்து கதவை தட்டும். நான் சொல்றதை நம்பினா பண்ணுங்க, இல்ல உங்க இஷ்டம் சார் என்று ஜாதகத்தை அவர் மூடி வைக்க பலராம் தலையை உலுக்கிக் கொண்டான். பேசாம இவனுக்கு அடியாளா இருக்கிறதுக்கு ஒரு ஜோசிய கடை திறந்து வச்சா கூட கல்லா கட்டும் போல இருக்கு. என்னமா குழப்பி விடுறான். ஏற்கனவே இவன் அரக்கன், அடுத்து யார் வந்து இவங்கிட்ட மாட்ட போறாங்களோ என்று பலராம் புலம்பிக் கொண்டே யோசனையாக இருந்த நண்பனை கூர்ந்து பார்த்தான். என்னடா அவர் சொல்றத செய்ய போறியா நீ? செஞ்சுதான் பார்த்துருவேமே ராமா. அரசியலுக்காக கொலைய செஞ்சவனுக்கு இதெல்லாம் அசால்ட்டுடா. இவன் சொன்ன மாதிரி ஏதாவது நடக்காம போச்சுன்னு வச்சுக்க, நம்ம தென்னைக்கு உரம் இவன் தான். எவளை போய் இதுக்காக பிடிக்கிறது? நாம சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போடணும், யாரை தேட என்று வாய்விட்டு சொல்லிக்கொண்டு தீயவன் கதவை திறந்து கொண்டு வெளியே வர, அத்தாச்சி நான் இங்கே இருக்கேன் என்ற குரலில் தீயவன் சட்டென திரும்பி பார்த்தான். சரியாக அவன் கண்ணெதிரில் வந்து நின்றாள் அவனின் தூயவள். அத்தாச்சி, போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னல, இப்போ குளிர்ச்சியா எதுவும் திங்கக்கூடாதுன்னு சொன்னதும் நான் வாங்கி தர மாட்டேன்னு மாத்தி பேசுறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? பாரு, நீ சொன்னதுக்காக ஊசியெல்லாம் குத்திக்கிட்டேன், ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அத்தாச்சி என்று தேவகி கன்னத்தை பிடித்து கொஞ்சிக் கொண்டு நின்றாள் அவனின் மைனர் மனைவி. உதட்டை வளைத்து சிரித்த தீயவன் பலராமை பார்த்து கண்களை மேலும் கீழும் ஆட்டி, எப்படி ஆளு கிடைச்சிருச்சா? துளசி நின்ற பக்கத்தை அவனை பார்க்க சொல்ல பலராமோ துளசியை அங்கே கண்டதுமே நெஞ்சை பிடித்து கொண்டு நின்றான். டேய் டேய், அவளா? யா யா, நான் கட்டின பொய்த்தாளிக்காக என் கூட வாழ ஆசைப்படுறா, வாழ்ந்துருவோம் என்று கைகளை மேலே நெட்டி முறித்து தூரத்தில் நின்று துள்ளி துள்ளி தேவகியோடு பேசிக் கொண்டிருந்த காட்டு மயிலை வேட்டையாட கருஞ்சிறுத்தை பார்வை பார்த்தான் தீயவன். அவளின் அளவற்ற காதலை அவள் எதிரியாகும். அவள் காதலே இவனுக்கு ஆதாயமாகும். அவளை தின்று இவன் வாழப் போகிறான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.